சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பெரிய அளவிலான ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டுமென தமிழ்நாடு சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அமைச்சர் ma subramanian எழுதியுள்ள கடிதத்தில், சென்னை விமான நிலையத்திலிருந்து மதுரை செல்லும் பயணிகள் அண்மை காலமாக கடும் சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் ஏடிஆர் ரக விமானங்கள் பிரதான முனைய கட்டடத்திலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் நிறுத்தப்படுவதாகவும், பயணிகள் அந்த விமானங்களுக்கு செல்ல பேருந்துகள் மூலம் நீண்ட பயணம் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த பேருந்து பயணம் மதுரைக்கு செல்லும் நேரத்தை விட கூடுதலாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அந்த பேருந்துகளிலும் குறைவான இருக்கைகளே இருப்பதால் பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோர் பல மணி நேரம் நின்றபடியே பயணம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பார்க்கிங் கட்டணங்களை குறைப்பதற்காகவே விமானங்கள் தொலைதூரத்தில் நிறுத்தப்படுவதாகவும், இதனால் பயணிகள் கடும் சிரமங்களுக்கு ஆளாவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே விமானங்களுக்கு செல்வதற்கான பேருந்து பயணத்தை தவிர்க்க மதுரைக்கான ஏடிஆர் விமானங்களை முனையத்திற்கு அருகிலேயே நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இடைக்கால ஏற்பாடாக விமானங்களுக்கு செல்லும் பேருந்துகளில் உள்ள இருக்கைகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, தூத்துக்குடிக்கு பயணிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு சிறிய ரக ஏடிஆர் விமானங்களுக்கு பதிலாக பெரிய அளவிலான ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ma subramanian வலியுறுத்தியுள்ளார். சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பெரிய அளவிலான ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டுமென தமிழ்நாடு சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அமைச்சர் ma subramanian எழுதியுள்ள கடிதத்தில், சென்னை விமான நிலையத்திலிருந்து மதுரை செல்லும் பயணிகள் அண்மை காலமாக கடும் சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் ஏடிஆர் ரக விமானங்கள் பிரதான முனைய கட்டடத்திலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் நிறுத்தப்படுவதாகவும், பயணிகள் அந்த விமானங்களுக்கு செல்ல பேருந்துகள் மூலம் நீண்ட பயணம் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த பேருந்து பயணம் மதுரைக்கு செல்லும் நேரத்தை விட கூடுதலாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அந்த பேருந்துகளிலும் குறைவான இருக்கைகளே இருப்பதால் பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோர் பல மணி நேரம் நின்றபடியே பயணம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பார்க்கிங் கட்டணங்களை குறைப்பதற்காகவே விமானங்கள் தொலைதூரத்தில் நிறுத்தப்படுவதாகவும், இதனால் பயணிகள் கடும் சிரமங்களுக்கு ஆளாவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே விமானங்களுக்கு செல்வதற்கான பேருந்து பயணத்தை தவிர்க்க மதுரைக்கான ஏடிஆர் விமானங்களை முனையத்திற்கு அருகிலேயே நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இடைக்கால ஏற்பாடாக விமானங்களுக்கு செல்லும் பேருந்துகளில் உள்ள இருக்கைகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, தூத்துக்குடிக்கு பயணிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு சிறிய ரக ஏடிஆர் விமானங்களுக்கு பதிலாக பெரிய அளவிலான ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ma subramanian வலியுறுத்தியுள்ளார்.